அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசக தேனின் ஒரு துளியாகிய ஆத்ம சுத்தி என்ற பதிகத்தின் பாடல்களை சிந்திப்பதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. இந்த பதிகம் திருச்சதகம் பதிகத்தின் பதிகத் தொகுப்பின் ஒரு பகுதியாகும். மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல் ஆகிய தலைப்புகளை தொடர்ந்து மணிவாசக அடிகளார் ஆத்ம சுத்தி என்ற தலைப்பின் கீழே சில பாடல்களை அருளியுள்ளார். உண்மையான மெய்ப்பொருள் பெருமான்தான் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் புரிந்து கொண்டதை நமது அறிவினுக்கு புலப்படுத்தி நிலையாக அறிவு தன்னுள் அந்த உணர்வினை வைத்திருக்குமாறு பயிற்சி அளிக்க வேண்டும். அதன் பின்னர் இறைவனை வணங்கும் பொழுது நாம் உடல் சுத்தியுடனும் மன சுத்தியுடனும் இருக்க வேண்டும் அல்லவா? அவ்வாறு உடல் சுத்தியுடன் இருப்பதைத்தான் நாம் சுட்டறுத்தல் என்ற தலைப்பின் கீழே உள்ள பதிகங்களின் பாடல்கள் மூலம் சென்ற சில பதிவுகளாக சிந்தித்தோம். உடலை அடுத்து மனதினை சுத்தம் செய்து கொள்ள வேண்டிய நிலையில் நாம் இருப்பதைத்தான் இந்த பதிகத்தின் பாடல்களில் மணிவாசக அடிகளார் நமக்கு உணர்கின்றார். உயிரின் தூய்மை எனப்படுவது யாது? உயிர் எப்பொழுதுமே யான் எனது என்ற அகப்பற்று மற்றும் புறப்பற்று ஆகிய இரண்டு குற்றங்களை உடையதாக காணப்படுகின்றது. யான் எனது எனப்படும் இந்த இரண்டு விதமான உணர்வுகளால் தான் நாம் பல பொருட்களின் மீது மிகவும் அதிகமான விருப்பினை வைக்கின்றோம். சில பொருட்களின் மீது வெறுப்பினையும் காட்டுகின்றோம். அந்த விருப்பு வெறுப்புகள் ஏதும் இல்லாத தன்மையினாக நாம் முதலில் இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை மனதை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கான வழியின் முதல் படியாகும். மனதில் உள்ள மாசு களையப்பட வேண்டும். அத்தகைய மனதில் உள்ள மாசு களையப்படுவதற்கு நமக்கு குருவின் துணை வேண்டும்.
உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் குருவாக உள்ள இறைவனின் துணை வேண்டும் என்றும் சொல்லலாம். அந்த இறைப்பணியில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொள்ள நமது கவனங்கள் யான் எனது என்ற பற்றிலிருந்து சிறிது சிறிதாக இறைவன் பால் திரும்புகின்றன. மேலும் இறைப்பணியில் ஒரு கூட்டமாக சேர்ந்து நாம் ஈடுபடும் பொழுது நம்முடன் இணைந்து இறைப்பணிகள் செய்யும் அடியார்கள் பால் நாம் நேசமும் வைக்கின்றோம். அடியார்களின் இடையே இருக்கும் வாய்ப்பும் இந்த இறைப்பணிகள் மூலம் நமக்கு கிடைக்கின்றன. இவ்வாறு மனதினை சுத்தம் செய்து கொள்ள வேண்டிய தன்மையைத்தான் இந்த பதிகத்தின் பாடல்களில் மணிவாசகடிகளார் உரைக்கின்றார். இந்த பதிகத்தின் முதல் ஐந்து பாடல்களில் தனது மனதினை கடிந்து கொள்கின்றார். பலவித குற்றங்களை உடையதாக திகழும் மனது அந்த தன்மையிலிருந்து மாற வேண்டும் என்பதற்காக அந்த குறைகளை சுட்டி காட்டுகின்றார். தன்னை சுட்டி காட்டுவது போன்று நமக்கு உலகத்தவர்க்கு அறிவுரைகள் கூறுவது அருளாளர்களின் ஒரு பண்பு. அத்தகைய பண்பினைத்தான் நாம் இங்கே காண்கின்றோம். அடுத்த ஐந்து பாடல்களில் பாச சேர்க்கையால், அதாவது மலங்களின் சேர்க்கையால், யான் எனது எனப்படும் அகப்பற்று புறப்பற்று ஆகிய இரண்டின் சேர்க்கையால் தான் செய்ய தவறிய செயல்களையெல்லாம் குறிப்பிட்டு அவ் அத்தகைய தவறுகளை இனிமேல் தவிர்க்க வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி நமக்கு அறிவுரை கூறுகின்றார். தலைப்பின் இந்த பின்னணியுடன் நாம் இந்த தலைப்பின் கீழ் உள்ள பாடல்களை சிந்திப்போமாக. பதிகத்தின் முதல் பாடல். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிணநெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோர் அலறிலை செய்வதும் அறியேனே.
எங்கோ தொண்டி துறைமுகத்திற்கு குதிரைகள் வாங்குவதற்காக சென்று கொண்டிருந்த மணிவாசக அடிகளாரை இறைவன் காந்தம் இரும்பினை இழுப்பது போன்று கவர அவர் திருப்பெருந்துறை வந்தடைகின்றார். திருப்பெருந்துறை வந்தடைந்த மணிவாசக பெருமானார் அங்கே பல சீடர்களுடன் கூடியவராக பெருமான் உபதேசம் செய்து கொண்டிருந்ததை காண்கின்றார். அவ்வாறு உபதேசம் செய்து கொண்டிருந்தவரை பார்த்தவுடனே அவர் பெருமான் தான் என்பது மணிவாசகருக்கு புரிந்து விடுகின்றது. அவ்வாறு மணிவாசகர் புரிந்து கொள்ளும் வண்ணம் இறைவன் அருள் புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய பெருமானின் திருமேனி ஒளியாலும் கவரப்பட்டு பெருமானின் அருகே சென்ற மணிவாசக அடிகளாருக்கு இறைவன் உபதேசம் செய்கின்றான். அவரது தலை மீது தனது திருப்பாதங்களை பதித்து அருள் புரிகின்றான். இறைவனின் உபதேசம் பெற்ற பின்னர் மணிவாசகரின் மனதினில் முன்னர் இருந்த அறியாமை மறைய இறை உணர்வில் அவர் முழுவதும் ஈடுபட தன்னையும் அறியாமல் சமாதி நிலையில் மணிவாசக பெருமான் ஆழ்கின்றார். ஆனால் சிறிது நேரம் கரை கழித்து அந்த சமாதி நிலையிலிருந்து விடுபட்டு இயல்பு நிலைக்கு வந்த மணிவாசகர் தன்னை சுற்றி எவரும் இல்லாதையும் தனக்கு உபதேசம் செய்த சிவபெருமானும் அவருடன் இருந்த அடியார்களும் மறைந்து விட்டதை உணர்கின்றார். அப்பொழுது ஏக்கமடைகின்றார். பெருமான் தன்னை விட்டு பிரிந்து விட்டு சென்றானே என்ற ஏக்கம் அவருக்கு வருகின்றது. இவ்வாறு பெருமான் தன்னை விட்டு பிரிந்து செய்ததன் சென்றதன் காரணம்தான் யாது என்பதை சற்று சிந்திக்கின்றார். அவ்வாறு சிந்திக்கும்போது தான் இன்னும் இறை அனுபவம் பூர்ணமாக பெறவில்லையோ என்ற சந்தேகம் அவருக்கு எழுகின்றது. அந்த சந்தேகத்தை தான் இந்த பதிகத்தின் பாடல்களில் குறிப்பிடுகின்றார். ஆடுகின்றிலை, பெருமானின் பெருமைகளை புரிந்து கொண்டு அவனது புகழினை ஆடியும் பாடியும் அனைவருக்கும் வெளிப்படுத்த வேண்டும். அத்தகைய ஆடலில் தான் ஈடுபடாத தன்மையை இங்கே குறிப்பிடுகின்றார். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை. கூத்து உடையவனாக பெருமான் இருக்கின்றான். கூத்துடையவன் என்று இங்கே சொல்கின்றார். பெருமானாடும் பெருங்கூத்து தில்லை சிற்றம்பலத்தில் ஆடுகின்ற பெருங்கூத்தினை நாம் அனைவரும் அறிவோம்.
அந்த கூத்தாடியாக, சிறந்த கூத்தாடியாக திகழ்கின்ற பெருமான் மற்றவர்களையும் ஆட்டுவிக்கின்றான். எவ்வாறு அவன் ஆட்டுவிக்கின்றான்? யான் எனது என்ற உணர்வுகளை அவர்களுக்கு தந்து அந்த உணர்வுகளை அவர்களுக்குள் எழுப்பி அந்த உணர்வுகளை கையாள்வதன் மூலம் பொம்மலாட்டத்தில் திரைக்கு பின்னால் இருக்கும் கலைஞனை போன்று அவன் அனைவரையும் ஆட்டுவிக்கின்றான். எனவே அத்தகைய உயிர்களின் ஆட்டங்களை உடையவனாகவும் அவன் இருக்கின்றான் என்று பொருள் கொள்வதும் சிறப்பு. கூத்துடையவனாக அவன் திகழ்கின்றான். இத்தகைய கூத்து உடையவனாக திகழும் அவன் கழர்களுக்கு, வீரக்கழல்கள் அணிந்த பாதங்களுக்கு அன்பு செலுத்தாதவனாக தான் இருக்கின்றேன் என்று தன்னை குறிப்பிடுகின்றார். ஆடுகின்றலை பெருமானின் புகழினை மனதில் இருத்தி ஆடாமல் இருக்கின்றேன், அவனது புகழினை பாடாமல் இருக்கின்றேன். ஆடியும் பாடியும் தங்களது பக்தியினை வெளிப்படுத்துவது அடியார்களின் வழக்கம். அத்தகைய வழக்கத்தில் நான் ஈடுபடாமல் இருக்கின்றேன். அவனது திருப்பாதங்களுக்கு அன்பு செலுத்தாதவனாக நான் இருக்கின்றேன். என்புருகி பாடுகின்றிலை, அவனது புகழினை பாட வேண்டும். எவ்வாறு பாட வேண்டும்? அவனது புகழினை நாம் பாடும் பொழுது மனம் ஒன்றி முழுவதுமாக அவனது புகழினை சிந்தித்த வண்ணம் நாம் அவனது புகழினை பாட வேண்டும். அத்தகைய தன்மையில் நாம் அவனது புகழினை பாடினால்தான் நமது மனம் உருகும். ஒன்றிய மனத்துடன் அவனை நாம் பாட வேண்டும். அத்தகைய ஒன்றிய மனத்துடன் பாடினால் நமது உடலில் உள்ள என்புகளும் எலும்புகளும் கரைந்து இறை உணர்வில், அந்த இறை அன்பில் தோய்ந்து கரைந்து காணப்படும். அத்தகைய நிலை தனக்கு வரவில்லையே, அத்தகைய நிலையில் தான் பாடவில்லையே என்று குறைப்பட்டுக் கொள்கின்றார். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை. அடுத்தது பதைப்பதும் செய்கிலை என்று கூறுகின்றார். பதைத்து திகைத்து நிற்க வேண்டுமா? ஏன்? திருப்பெருந்துறையில் தனக்கு அருள் புரிந்த பெருமான் தன்னை விட்டு நீங்கிய பின்னர் அந்த பிரிவுக்கு ஏங்கி மீண்டும் பெருமானை என்று கூடுவோம் என்ற ஏக்கத்துடன் பதை பதைப்புடன் பெருமானை தேடி இருக்க வேண்டும். நான் அவ்வாறு பெருமானை தேடாமல் நான் இருந்தேன். அதைத்தான் பதைப்பதும் செய்கிலை பணிகிலை, அவனது திருப்பாதங்களை பற்றி கொண்டு அவனை நாம் பணியாமலும் இருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அவனது திருப்பாதங்களை என் தலையில் மீது நான் அணிகலனாக சூட்டிக்கொள்ளவில்லை. பணிகிலை பாதமலர் சூடுகின்றதும் இல்லை, சுட்டுகின்றதும் இல்லை. அவனும் தனது மலர்பாதங்களை எனது தலையின் மீது வைக்கவில்லை. முன்னர் வைத்தவன் அதை திரும்ப வாங்கி கொண்டு அவன் மறைந்து விட்டான். நானும் அவனை தேடிச் சென்று அவனது திருப்பாதங்களை பற்றி கொண்டு எனது தலையின் மேல் வைத்து கொள்ளவில்லை. பெருமானின் திருப்பாதங்கள் நமது தலையின் மீது பட வேண்டுமானால் இரண்டு விதமாக படலாம். ஒன்று, அவனது திருப்பாதங்களில் நாம் பணிந்து தாழ்ந்து வணங்கி குனிந்து வணங்கி அவனது பாதங்கள் நமது தலையின் மீது படுமாறு வணங்கலாம். அவனே அருள் புரிந்து தனது திருப்பாதங்களை நமது தலையின் மீது படுவண்ணமும் அருள் புரியலாம். திருஞான சம்பந்த பெருமானாருக்கும் திருநாவுக்கரசு பெருமானாருக்கும் மணிவாசக பெருமானாருக்கும் அத்தகைய அருள்கள் கிடைத்ததை நாம் உணர்கின்றோம். அத்தகைய அருள் பெறாமல் தான் இருக்கின்ற நிலையைத்தான் இங்கே சூடுகின்றலை சூட்டுகின்றதும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். பாடுதல், பதை பதைத்தல், பதை பதைத்து அவனை தேட வேண்டும். முதல் மூன்று செயல்கள் அவனது புகழினை குறித்து ஆடும் செயல்கள், கூத்துடையான் கழற்கு அன்பு கொண்டு அவனை பணிந்து வணங்கும் செயல், என்புருகி அவனை பாடும் செயல், இவையெல்லாம் இறை அனுபவத்தால் நிகழ்ந்தன. இறைவன் நம்மை விட பலவிதத்திலும் உயர்ந்தவன் என்ற உணர்வுடன் இருப்பதால் நிகழ்ந்த செயல்கள். மனம், மொழி, மெய் என்று மூன்று வகையாலும் நாம் இறைவனை வணங்கி துதிக்க வேண்டும் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். பாட்டு என்பது நமது வாயிலிருந்து வெளிவரும் சொற்கள். அதாவது மொழியாக இறைவனை வழிபடும் தன்மை பாட்டு. கூத்து என்பது நமது உடலில் உள்ள பல அங்கங்கள் அவனது புகழினை நாம் உணர்ந்த மகிழ்ச்சியில் ஆடுவது. நமது உடலால், அதாவது நமது மையால் நிகழ்கின்ற செயல்.
என்பு உருக அவனை நினைப்பது என்பது மனத்தால் அவனை நினைப்பது. இவ்வாறு மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றையும் இறை வழிபாட்டில் ஈடுபடுத்தி நான் அவனை நினைத்து ஆடியிருக்க வேண்டும். அவனது கழற்களுக்கு எனது பணிந்து எனது அன்பினை தெரிவித்திருக்க வேண்டும். அவனது புகழினை பாடியிருக்க வேண்டும் என்று மணிவாசக அடிகளார் குறிப்பிடுகின்றார். அவ்வாறு பாடாமல் இருந்த தன்மையைத்தான் தனது குறையாக அவர் கருதுகின்றார். அந்த குறையை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று மனதுக்கு உணர்த்துவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. மற்ற அடியார்களெல்லாம் இவ்வாறு செயல்படுகின்ற காரணத்தால் தானே பெருமான் அவர்களையும் அழைத்து கொண்டு தன்னை இங்கே விட்டுவிட்டு நில உலகத்தில் அவன் மட்டும் அந்த அடியார்களை எல்லாம் அழைத்து கொண்டு சென்று விட்டான் என்று ஏங்கும் மணிவாசகர் அத்தகைய அடியார்களைப் போல் தான் இல்லையே என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறு செயல்படாமல் இருந்ததற்கு காரணம் தனது நெஞ்சத்தில் உள்ள குறைதான் என்பதை உணர்ந்த அடிகளார் பிண நெஞ்சே என்று குறிப்பிடுகின்றார். உயிருடன் இருக்கின்றவர் எதற்காக தனது நெஞ்சினை பிண நெஞ்சு என்று குறிப்பிட வேண்டும்? இவர் உயிருடன் இருப்பதால் அந்த நெஞ்சமும் உயிருடன் தானே திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நெஞ்சம் செய்ய வேண்டிய உண்மையான செயல் அது. இறைவனை பற்றிய அன்பினை வளர்த்து கொண்டு மனம் மொழி மொய்களால் அவனை பணிந்து வணங்க வேண்டும். அதுதான் மனம் செய்ய வேண்டிய செயல். அத்தகைய செயல்களை செய்யாத மனம் இருந்தென்ன இறந்தென்ன, இரண்டும் ஒன்றுதானே. இறந்தது போன்று காணப்படும் தனது மனம், மனம் மொழி மெய்களால் தான் ஈடுபடும் வண்ணம் தன்னை வழிப்படுத்தாத மனம் என்று கடிந்து கொண்டு அந்த மனதினை பிண நெஞ்சே என்று அழைக்கின்றார். பிண நெஞ்சே, உனக்கு உணர்வே இல்லையா? எங்கோ சென்று கொண்டிருந்த தொண்டி துறைமுகம் நோக்கி சென்று கொண்டிருந்த என்னை காந்தம் இரும்பினை கவருவது போல் அழைத்து இங்கே பலவிதங்களிலும் அருள் புரிந்தானே. திருப்பெருந்துறை தலத்தில் வீற்றிருந்த வண்ணம் குருவாக குருந்த மரத்தினடியில் வீற்றிருந்த வண்ணம் அருள் புரிந்தானே. அந்த இறைவன் மறைந்து விட்டான் என்பதை உணர்ந்த பின்னரும் அவனை தேடிச் செல்லாமல் பதை பதைத்து கொண்டு அவனை எங்கே இருக்கின்றான் என்று பல இடங்களிலும் அலைந்து திரிந்து தேடாமல் நீ இருக்கின்றாயே, நீ என்ன உயிருடன் தான் இருக்கின்றாயா என்று கேட்கின்றார். துணையிலி பிணநெஞ்சே தேடுகின்றிலை, அவனை நீ தேடாமல் இருக்கின்றாய். தெருவுதோறும் சென்று அலறிலை, அவன் இங்கே குருந்த மரத்தின் அடியில் இல்லை, அங்கே அக்கம் பக்கத்தில் எங்காவது இருக்கின்றானா என்று பல இடங்களுக்கும் சென்று திரிந்து நீ தேட வேண்டியது தானே. அவ்வாறு தெருவுதோறும் சென்று அலறாமல் நீ இருக்கின்றாயே, நீ அவனை தேடினால் அவனை நாடினால் நிச்சயமாக அவன் உனக்கு அகப்படுவான், உனக்கு காட்சி கொடுத்து உனக்கு அருள் புரிவான். ஆனால் அத்தகைய தேடலில் நீ ஈடுபடாமல் இருக்கின்ற காரணத்தினால் நான் அடுத்து என்ன செய்வது என்பதை தீர்மானிக்கும் சக்தியற்றவனாக நான் இருக்கின்றேன் என்று தனது நெஞ்சத்தை கடிந்து கொள்கின்றார். பெருமானின் அருள் பெற வேண்டுமானால் பெருமானை நாம் நாடுவது மிகவும் முக்கியம். பெருமானை நாட வேண்டும் என்ற விருப்பத்தை நமது மனதில் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அத்தகைய விருப்பம் மனது மனத்தின் அடிப்படையாக தோன்றினால்தான் அந்த பெருமானை சென்று அடைவதற்கு நாம் முயற்சிகள் எடுப்போம். நாம் சற்றே முயற்சி செய்தால் நாம் செய்த முயற்சியை விட பல மடங்கு பெருமான் அருள் புரிந்து அவன் நம்மை தன்னருகே அழைத்து கொள்கின்றான் என்பதுதானே பெரியோர்கள் அனைவரும் சொல்வது. அத்தகைய செயலில் தான் ஈடுபடாமல் இருப்பதால் தனது நெஞ்சத்தை பிண நெஞ்சம் என்று கணி கடிந்து கொள்கின்றார் மணிவாசக அடிகளார் இந்த பாடலில். ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணையிலை பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோர் அலறிலை செய்வதொன்று அறியேனே. பெருமான் என்னை விட்டு பிரிந்து விட்டான். அவன் இனிமேல் நான் செய்வது என்ன என்பதை அறியாதவாறு திகைத்து நான் நிற்கின்றேன். இவ்வாறு நான் திகைத்து நிற்பதற்கு இறந்து போன தன்மையில், அதாவது செய்ய வேண்டிய செயல்களை செய்யாத காரணத்தினால் இறந்ததற்கு சமமாக இருக்கும் நிலையில் இருக்கும் பிண நெஞ்சே என்று நெஞ்சத்தினை கடிந்து கொள்கின்றார். அந்த நெஞ்சம் இவ்வாறு இருக்கின்ற தன்மையால் தான் தான் பெருமானின் புகழினை பாடல்களாக பாடி அந்த பாடல்களோடு இசைந்த வண்ணம் ஆடாமல் இருக்கின்றேன். அவன் திருப்பாதங்களுக்கு அன்பு செலுத்தி அவனை பணியாமல் இருக்கின்றேன். எனது எலும்புகள் உருகும் வண்ணம் அவனை நினைத்து உருகாமல் இருக்கின்றேன். அவன் என்னை விட்டு பிரிந்து விட்டானே என்று பதை பதைப்பு ஏதும் இன்றி அவனது திருநாமங்களை சொல்லி அலறியவாறு பல இடங்களிலும் நான் தேடாமல் இருக்கின்றேன். அவனது திருப்பாதங்களை சென்று நாடி தேடி அலைந்து கண்டுபிடித்து அந்த திருப்பாதங்களை எனது தலையினில் சூட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றேன். அவனது அருள் இல்லாத காரணத்தினால் அந்த திருப்பாதங்களும் என் தலையின் மீது அவனால் சூட்டப்படவில்லை. இந்த நிலைக்கு நெஞ்சமே நீதான் காரணம், உனது தன்மையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தனது நெஞ்சத்திற்கு அறிவுரை கூறுவது போன்று நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதை மிகவும் அழகாக மணிவாசக அடிகளார் இந்த பாடலில் எடுத்துரைக்கின்றார். இவ்வாறு நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், எத்தகைய எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதையெல்லாம் நமக்கு உணர்த்திய மணிவாசக அடிகளார் அடுத்த பாடலில் எவ்வாறு நமக்கு அறிவுரை கூறுகின்றார் என்பதை நாம் அடுத்த பதிவில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.